It's about cinema like இந்த இப்படி விஷயம் பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss Season nine இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம பரபரப்பான ஒரு சண்டை. கமருதீனுக்கும் விஜய் பார்வதிக்கும் இடையில இந்த ஒரு சண்டை வந்து பயங்கரமாக வெடிக்குது. அப்படி அந்த ஜெயிலில் என்னதான் நடந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரோட மைண்ட்லேயும் வர மாதிரி இவங்க ஒரு விஷயத்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ ஜெயிலில் இருக்கும்போது கமருதீனும் சரி விஜய் பார்வதியும் அவங்க ஜெயிலில் இருந்திருக்காங்க. அப்போ சம் ஏதோ சம்திங் ஏதோ நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறது அவங்க வந்து திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ அதை வந்து நீ எதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கமருதீனும் வந்து சொன்னார். ஸோ அது என்ன அப்படிங்கிறத அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணலை. அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்வதி வந்து திவாகர் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஜெயிலில் வந்து நம்ம அன்றைக்கி ப்ரோமோலே வந்து பார்த்துருந்தோம்ல. ஸோ இந்த மாதிரி வந்து ஜெயிலில் ஒரு விஷயம் வந்து நடந்ததுன்னா அது வந்து நான் சொல்லக்கூடாதுன்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க ஏதோ பேசியிருந்தாங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து இவர் கேமரா முன்னாடி வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருந்தார். மக்களுக்கு வந்து என் சிரிப்பு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஆக்டிங்கை வந்து போட்டுட்டு இருந்தார் கேமரா முன்னாடி. வழக்கம் போல் அவர் கேமரா முன்னாடி பேசுகிற மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டார் பின்னாடி இருந்துட்டு இவங்க வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. தும்முற மாதிரி பண்ணுறது இந்த மாதிரி வந்து திரும்பவும் வந்து வெறுப்பேற்றிட்டு இருந்தாங்க வாட்டர்மெலன் ஸ்டாரை Kamrudin இவங்க எல்லாருமே. அப்போ வந்து Kamrudin வந்து இந்த மாதிரி பண்ண உடனே நீ வந்து என்னென்ன பண்ண அப்படின்னு சொல்கிற, நீ நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்க பொண்ணுங்க விஷயத்தில், நான் அதை வந்து விஜய் சேதுபதி கிட்ட வந்து வீக்கெண்டில் வந்து சொல்ல போகிறேன், நான் அதை கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். நான் அந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது எல்லாருக்குமே செம ஷாக்கிங்காக இருக்கும், எல்லாருமே வந்து ஷாக் ஆவீங்க அப்படின்னு சொன்ன உடனே வந்து அந்த இடத்துல இருந்து Vj Parvathy வந்து பார்த்திங்கன்னா செமையாக அவங்க வந்து செம கோபமாக வந்து முறைச்சிட்டே இருக்காங்க. அப்போ வந்து நீ என்ன நீ என்ன பண்ணுவ, என்ன சொல்லுவ, அப்படி என்ன நடந்துச்சு, எதுக்கு நீ திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு டாபிக் எடுக்கும்போது Vj Parvathy அங்கே பார்த்துட்டு இருக்கும்போது தயவு செஞ்சு இந்த டாப்பிக்கை பற்றி பேசாதீங்க, அது என்னோட ரிலேட்டடானது, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், அதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து Kamrudin வந்து இந்த சைடு வந்து ஒரு மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. அவர் வந்து இவரை கலாய்ச்சி டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்ப நேரமாக வந்து முறைச்சிட்டே இருக்காங்க Vj Parvathy. அப்போ வந்து அதை Kamrudin நோட்டீஸ் பண்ணுறாரு. போய் கேட்குறாங்க, எல்லாம் ஆல் ஓகே, எல்லாம் ஓகேவா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் Vj Parvathy வந்து செம கடுப்பாகி, நீ எதுக்கு இப்போ ஓகேவா ஓகேவான்னு சொல்கிற, இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசல அப்படிங்கிறது மொத்த வீட்டுக்கே தெரியும், நீ வந்து எதுக்கு வந்து என்கிட்ட ஓகேவா ஓகேவான்னு நீ பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்க அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து அந்த வாக்குவாதம் வந்து டெவலப் ஆகி மாற்றி மாற்றி வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ திரும்பவும் வந்து திவாகர் அண்ணாவை பார்த்து கத்துறாங்க, இந்த மாதிரி அண்ணா நீங்கள் தயவு செஞ்சு அந்த விஷயத்தை பற்றி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அதுக்கப்புறம் Kamrudin வந்து என்ன பொம்பளை மேட்ரு பொம்பளை மேட்ருன்னு சொல்லி நீ என்ன ஓவராக பேசுகிற அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவர் மேலே வந்து ஏய் பொறுக்கி அப்படின்னு சொல்லி அவர் பேச ஆரம்பிச்சு ஸோ ஒரு நாலு நாள் கம்முன்னு இருந்தார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. உடனே இவங்க இருந்துட்டு வந்து நான் உன்னை அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கேன், நீ எப்படி சேஞ்ச் ஆகுற வாரம் வாரம் அப்படின்னு சொல்லி கமருதீனை சொல்ல, நானும் வந்து பாட்டு தான் இருக்கேன் உன்னை அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நீ வந்து பிடிச்சி தானே நம்ம பழகணும், பிடிச்சி தானே பேசணும் அப்படின்னு சொல்லி கமருதீனும் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப வெறுப்பேற்றிட்டு இருக்க ஒரு லெவலுக்கு மேலே அவங்க வந்து பாட்டில் தூக்கி அடிச்சுட்டு அவனை போக சொல்லுங்க போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து திவாகரும் வாட்டர்மெலன் ஸ்டாரும் வாட்டர்மெலன் ஸ்டாரும் கமருதீனும் வந்து சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. திரும்பவும் அவர் வந்து இந்த விஷயத்தை நீ வந்து பொம்பளை விஷயத்தில் இப்படி பண்ண அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே இருக்க. அதுக்கப்புறம் Vj Parvathy திரும்பவும் கடுப்பாய் தயவு செஞ்சு என்னை பற்றி பேசாதீங்க, ரெண்டு பேரும் பிரிஞ்சு போங்க, தயவு செஞ்சு அதை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அது என்ன நடந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. பட் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது சண்டை லைவ்ல வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக்பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.